நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
கடந்த 21ஆம் தேதியன்று திருத்தணி காவல் உதவி கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு உடலில் காயங்களோடு பதறியடித்துக் கொண்டு வந்த இளைஞர் ஒருவர், சார், என் மனைவி பிள்ளைங்களை லாட்ஜில் அடைச்சு வச்சு சித்திரவதை பண்றாங்க, எப்படியாவது காப்பாத்துங்க சார் என கண்ணீர் மல்க கூறியுள்ளார். உடனே என்ன நடந்தது என அந்த இளைஞரிடம் போலீசார் விசாரித்த போது அவர் சொன்ன தகவல் திடுக்கிட வைத்தது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சி சாய்பாபா நகர் பகுதியில் வசிப்பவர் 29 வயது பிருத்விராஜ் வர்மா. இவர் ஓட்டுநராக வேலை பார்த்து வந்துள்ளார். பிருத்விராஜிற்கு திருமணமாகி மனைவி மற்றும் 1.5 வயதில் ஒரு கை குழந்தை உள்ளது. கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி அன்று பிருத்விராஜ் குடும்ப தேவைக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் என்பவரிடம் 50,000 ரூபாயை வட்டிக்கு வாங்கியுள்ளார். வட்டியாக 10,000 பிடிக்கப்பட்ட நிலையில் சாட்சி கையெழுத்து போட்டவருக்கு 3,500 ரூபாயையும் பிடித்துக் கொண்டு 36,500 ரூபாயை பிருத்திவிராஜ் வாங்கியுள்ளார். தினம்தோறும் 600 ரூபாய் வீதம் மொத்தம் 85 நாட்கள் பணம் கட்ட வேண்டும் என ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இதையடுத்து பிருத்திவிராஜ் 24,000 ரூபாய் வரை பணத்தை கட்டியதாக கூறப்படுகிறது. கடந்த ஒரு வாரமாக பிருத்திவிராஜிற்கு வேலை எதுவும் வராததால் தமிழ்ச்செல்வனுக்கு பணம் கட்டாமல் இருந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த தமிழ்ச்செல்வன் கடந்த 20ஆம் தேதியன்று தனது கூட்டாளி அப்போ என்கிற தீபக்கை பிருத்திவிராஜின் வீட்டுக்கு அழைத்துச் சென்று பிருத்திவிராஜ், அவரது மனைவி மற்றும் கை குழந்தை ஆகிய 3 பேரையும் கடத்திச் சென்றதாக கூறப்படுகிறது. பினான்ஸ் உரிமையாளர் பாஸ்கருக்கு சொந்தமான அரக்கோணம் VMR லாட்ஜில் கடத்தப்பட்ட மூவரையும் ஒரு அறையில் அடைத்திருக்கிறார்கள். பின்னர் தமிழ்ச்செல்வனும் அப்புவும் பிருத்திவிராஜையும் அவரது மனைவியையும் தகாத வார்த்தையில் திட்டியதோடு பிளாஸ்டிக் பைப், கொம்பு, துடைப்பம் ஆகியவற்றால் அடித்து சித்திரவதை செய்து கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. 8 மணி நேரம் சித்திரவதை செய்துவிட்டு பிருத்திவிராஜை மட்டும் வெளியில் அனுப்பி பணம் எடுத்துக்கொண்டு வா, இல்லையென்றால் உனது குடும்பத்தை காலி செய்து விடுவேன் என மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. மேலும் பிருத்திவிராஜை மொபைலில் புகைப்படம் எடுத்துக்கொண்டு சில ரவுடிகளுக்கும் அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது.
லாட்ஜில் இருந்து வெளியே சென்ற பிருத்திவிராஜ் எங்கு செல்வது என தெரியாமல் உடனே திருத்தணி உதவி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு சென்று நடந்ததை கூறி புகார் அளித்துள்ளார். உடனே வழக்கு பதிவு செய்து அந்த லாட்ஜிற்கு போலீசார் விரைந்து சென்றனர். அப்போது சித்திரவதை செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்ட பிருத்திவிராஜின் மனைவி குழந்தையை பத்திரமாக மீட்டு சித்திரவதை செய்த தமிழ்ச்செல்வன் மற்றும் அப்பு என்ற தீபக் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். மேலும் லாட்ஜின் உரிமையாளர் பாஸ்கரனும் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து பேசிய பிருத்திவிராஜின் மனைவி தனது கணவரை அனுப்பிய பிறகு அவர்கள் தன்னிடம் தவறான முறையில் நடந்து கொள்ள முயன்றதாகவும் தகாத வார்த்தைகளில் பேசியதாகவும் தெரிவித்துள்ளார்.
நான் வந்து நீ வந்து மேலே ரூமுக்கு வா, அவன் போய் காசு ரெடி பண்ணி வரட்டும், அவன் ரெடி பண்ண வரலன்னா நீ மேலே ரூமுக்கு வந்து கீழே உட்காந்து போட்டு இது பண்ண, நீ வந்து என் பக்கத்தில் உட்காரு, நீ இன்னைக்கு இங்கே தான் இருக்கணும், அவனும் வர மாட்டான், அவனும் உன்னை காப்பாற்ற மாட்டான், நீ இதுக்கப்புறம் இங்கே தான் இருக்கணும், நான் கூப்பிட்றேன், மேலே ரூம் இருக்குது, ரூமில் போய் உட்காரு, அவனா எதுக்கும் லாக்கி இல்லாதவன், உன்னை எதுவுமே இது போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், எதுக்குமே கட்டுறதுக்கு லாக்கி இல்லாத உட்காந்துருக்கேன், உன்னை யாருமே காப்பாற்ற யாருமே முடியாது, நான் எதுவுமே நல்லா பண்ணாலும் கேட்கறதுக்கு யாரும் கிடையாது, நீ இன்னொரு டைம் காசு கட்ட வரும்போது நீ சொல்லு, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நான் கூப்பிட்டு போய் நான் கூப்பிட்டு வந்து விடுறேன்.
தனது குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் பிருத்திவிராஜின் மனைவி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்னொன்று மிரட்டினாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கந்து வட்டி தெரிஞ்சு தான் காசு வாங்கினோம். அப்போ அதிகமாக தான் வட்டி பிடிச்சாங்க, வட்டி பிடிச்சி தான் கொடுத்தாங்க. நான் கரெக்டாக தான் கட்டணும், என்னால் கட்ட முடியாமல் போனதுனால ரொம்ப கட்டாயப்படுத்தி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப டார்ச்சர்லாம் பண்ணாங்க. பண்ணியுமே எங்களால் எதுவும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவரை கொலை பண்ண பயம்படுத்தி என்னை வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
திருத்தணி சாய்பாபா நகர்லேருந்து சாய்பாபா நகரில் வாடகை வீட்டில் குடியிருக்கேன் சார். வீட்டு பிரச்சனைக்கோசரம் நான் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கொஞ்சம் சஜஷன் கேட்டிருந்தேன், காசு தேவைப்படுதுன்ட்டு. அவங்க அரக்கோணத்தில் இருக்கிற இடத்த ஒரு இடத்த எனக்கு காமிச்சாங்க. அந்த இடத்துல கூட கூட இட்டுன்னு போய் காசு வாங்கி கொடுத்தாங்க. ரூபாய் 50,000 நான் காசு வாங்கினேன் சார். அதில் வந்து வட்டி ஒரு 10,000 பிடிச்சிக்கினாங்க சார். காசு 50,000 வாங்கின 50,000த்துல வந்து வட்டி 10,000 பிடிச்சிக்கினாங்க. பிடிச்சின்னு அங்கே சூரிட்டி கையெழுத்து போட்டாங்க. அந்த புரோக்கர் கமிஷனை சொல்லிட்டு ஒரு 3,500 வாங்கிட்டாங்க சார். அங்கேயே அவங்க 3,500 வாங்கி மீதி என் குடும்ப சூழ்நிலைக்கோசரம் அந்த இடத்துல போய் வாங்க வேண்டிய நிலமைனா வாங்கி நான் ஒரு மாத காலமாக நான் கட்டின்னு தான் சார் வந்தேன். இப்போ எனக்கு டிரைவராக இருக்கிறதுனால எனக்கு ஒரு வாரமாக வேலை இல்லைன்றதுனால நான் வேலைக்கு போக முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலையில என்னால் கட்ட முடியாமல் போயிடுச்சு சார். அதனால் நேற்றுக்கு எங்கள் வீட்டான்னைக்கு வந்து ஒரு 5-6 பேர் ஆளுங்க வந்து வீடு கதவை உடச்சி வீட்டில் பூந்து ரொம்ப சித்திரவதை பண்ணி என்னை எடுத்துமே அரக்கோணம் விஎம்ஆர் லாட்ஜில் வச்சு என்னையும் என் ஒய்ஃப் என் குழந்தைய 3 பேரை வச்சு சித்திரவதை பண்ணி அடித்து துன்புறுத்திருக்காங்க சார். என்னால் 50,000 ரூபாய் வாங்கினேன் சார். அவர் ஓனர் பேர் வந்து பாஸ்கரன் சார். அவர்
உங்களை இங்கேருந்து கூட்டின்னு போனது யார் யார்?
அவர் தமிழ் செல்வன், திலீப், தீபக் குமார் சார், தீபக்ன்றது அப்பு சார்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து என்னை வலுக்கட்டாயமாக இழுத்துன்னு போய் அங்கே லாட்ஜில் வச்சு சித்திரவதை பண்ணி அடித்தாங்க சார்.
ம்.
கொம்பு, பெரம்பு, தொடப்பம் என்னென்ன கிடைக்குதோ அதை எடுத்து அடித்து ரொம்ப சித்திரவதை பண்ணாங்க சார் எங்களை.
யார் யார் அடித்தாங்க?
அவர் தீபக், திலீப், தமிழ் வாணன், அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சித்திரவதை பண்ணாங்க சார்.
ம். அதுக்கப்புறம்
நாங்கள் அடித்து சித்திரவதை பண்ணி என்னை நீ போய் காசு எடுத்துன்னு வா, இல்லாட்டி உன்னை கொன்றுவேன், நீ காசு எடுத்துன்னு வந்து கட்டினா தான் உன் பொண்டாட்டி புள்ளியை வெளியே விடுவேன்னு சொல்லிட்டு என்னை கொலை மிரட்டல் விடுற மாதிரி விட்டு என்னை வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க சார்.
இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ கட்டியிருக்கீங்க அவங்கக்கிட்ட வாங்கின பணத்தை?
இதுவரை நான் கட்டின அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய் கட்டியிருக்கேன் சார்.
அவங்கக்கிட்ட வாங்கினதில்
அவங்ககிட்ட கட்டின காசு 24,000 ரூபாய் கட்டியிருக்கேன் சார். மீதி 50,000 ரூபாய் வாங்கி 24,000 ரூபாய் நான் கட்டியிருக்கேன் சார்.
50,000 ரூபா வாங்கிட்டு.
மீதியோட அமௌண்ட் வந்து நான் கட்ட வேண்டியது ஒரு வார காலமாக நான் வேலைக்கு போகாதனால கட்ட முடியாத சந்தர்ப்பத்தில் நான் டைம் கேட்டேன், டைம் கொடுக்கல சார். அதை கொடுக்காத நான் காசு கட்டலன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு என்னை இட்டுன்னு போய் என் குடும்பத்தோட இட்டுன்னு போய் என்னை சித்திரவதை பண்ணி.
குடும்பத்தை லாட்ஜில் கடத்தி வைத்து கந்துவட்டி கும்பல் சித்திரவதை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் விமல்ராஜ்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன், அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.